எங்க ஏற்கனவே 12 கண்ணு மாடுகளை பற்றி பார்த்துருக்குறேங்க. இப்போ கையில் பிடிச்சிருக்கிறது என்னங்க?
ஆமாங்க, ஏற்கனவே 12 கன்று மாடுகள் பார்த்தாச்சுங்க.
சரிங்க.
இப்போ கையில் பிடிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ 8.5 மாதம் சினைங்க.
ஓ சரிங்க.
இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னொரு புங்கனூர் குட்டை ஒரு அதுவும் 8 முடிஞ்சு 9 மாதம் நடக்குதுங்க.
சரிங்க.
அது ஒன்று இருக்குதுங்க.
சரிங்க. 2 4
அது இல்லாமல் 2 காலக்கண்ணுங்க இருக்குங்க. அது இல்லாமல் 2 கிடேரி கன்று, ஒரு காராம்பசு கன்று ஒன்று, ஒரு பால் மயில கிடேரி கன்று ஒன்று இருக்குதுங்க.
6ங்க.
ஆமாங்க.
மொத்தம் இன்னும் 6 உருப்படி பார்க்க வேண்டியது.
இன்னும் 6 உருப்படி இருக்குதுங்க.
சரி சரிங்க.
அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாடு வந்து இப்போ 8.5 மாதம் சினைங்க, 4வது ஈத்துங்க.
சினைங்க.
நல்லா பழைய வரைக்கும் டைப்புங்க.
சரிங்க சரிங்க.
கொம்பு முகம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த காங்கேயம் பிரீடுக்கு உண்டானது அந்த கருக்கா எல்லாமே இதில் இருக்குங்க.
அருமையாக இருக்குங்க. ஆ ஆ
ஆமாங்க. மாடு நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டுங்க. பார்த்தீங்கன்னா நல்லா திமில் ஏற்ற நல்லா கருக்காயோட கருக்கா மயிலையோட நல்ல மாடுங்க.
சரிங்க.
இது பழைய வரைக்கும் டைப்பில் நல்லா தெளிவான மாடுங்க.
எத்தனாவது ஈத்துங்க?
இது 4ங்க, போட்டால் 4ங்க.
4ங்க. சரிங்க.
இப்போ 8.5 மாதம் ஆகுதுங்க.
ஏ
கறவைக்கு வந்து காலை அணைக்க வேண்டியது இல்லைங்க, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க.
பால் கறவை திறனுங்க?
கறவை திறன் பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் 3-3 லிட்டர் கறந்துருக்குதுங்க.
ஓ சரி சரிங்க.
இது ஒரே கடுத்தாலே இது வரைக்கும் 2 ஈத்தான் ஒரே கடுத்தாலே இருந்ததுங்க. இப்போ நம்ம வாங்கிட்டு வந்துருக்குதுங்க.
சரி சரிங்க.
நேரம் 3 லிட்டரு 6 லிட்டரு கறவை கேரண்டிங்க. காலை அணைக்க வேண்டியது இல்லைங்க. அதே மாதிரி மாடு ரொம்ப சாதுவுங்க.
சரிங்க. சரிங்க.
மடிக்கூச்சமே இருக்காதுங்க.
சரிங்க.
மடிக்கிடி எல்லாம் நீக்கலாங்க, மடிக்கூச்சமே கிடையாதுங்க.
ஓ சரி சரிங்க.
ரொம்ப சாதுவாக இருக்குங்க.
சரி சரிங்க.
நல்ல மாடுங்க. நல்லா தீனி தண்ணி நல்லா எடுத்துக்குங்க. நல்லா குணமாக இருக்குங்க.
சரிங்க.
ரொம்ப சாந்தமாக இருக்கும்னு வைங்களேன்.
சரிங்க. இது
எங்கே தொட்டோம்னாலும் எது பண்ணாலும் மாடு நல்லா குணமான மாடுங்க.
சரிங்க. இது
முதல் முதல் மாடு வாங்கலாம்னு இருக்கிறீங்க, இந்த மாட்டை தேர்வு செஞ்சாங்கன்னா நல்லா இருக்குங்க.
அதாங்க நல்லா அழகாகவும் இருக்குங்க.
எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. அதன் பாட்டுக்கு பொட்டாட்டம் நிற்குங்க.
சரிங்க. குணமுங்க.
குணம் அருமையான குணமுங்க.
சரிங்க. இது என்ன ரேட் சொல்கிறீங்க?
ரேட்டு 68 ரூபா சொல்கிறேனுங்க இப்போ.
68ங்க.
ஆமாங்க, இப்போ 8.5 மாதம் சினைங்க.
அது என்ன கணக்குங்க? 68 அப்படின்னு வச்சுருக்கீங்க.
என்னங்கண்ணா?
68ங்கிறது என்ன கணக்குங்க? அது ஒரு
அண்ணா இப்போ நம்ம மார்ஜினுக்கு மேலே ஒரு அமௌண்ட் கொஞ்சம் வச்சு சொல்கிறோம். அப்புறம் அதாவது 68 69 ஏதோ முன்ன பின்ன நம்ம அனுசரித்து கொடுக்கலாமுங்க.
அதான் அந்த மாதிரி. <laughs> சரி சரிங்க. சரி சரிங்க. சரி சரிங்க. சரி சரிங்க.
இப்போ நம்ம இந்த 10 நாளுக்குள்ளே கேட்டாங்கன்னா அனுசரித்து இந்த வேலையிலேருந்து கொடுக்கலாங்க. மடி வந்து கன்று போட்டுச்சுன்னா அப்போ அது ரேட்டு வேறு இருக்குங்க.
சரிங்க சரிங்க. சரிங்க சரிங்க.
ஏன்னா இன்னும் 1.5 ஒரு மாதம் நமக்கு இருக்குது. இப்போ இன்னும் ஒரு மாதம் வச்சுருந்தோம்னா கன்று போட்டால் அப்புறம் மாடு கறவை மாடு என்றைக்குமே கொஞ்சம் ரேட்டு முன்ன பின்ன தான் விற்குங்க.
சரிங்க. வீக்கங்க. ஆ ஆ.
இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு இந்த ரேட்டு சொல்லிக்கிறேங்க.
சரிங்க.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணால் நாம் இந்த மாட்டை கொடுக்கலாங்க, அனுசரித்து கொடுக்குறோங்க.
இன்னும் ஒரு மாதம் ஆயிருங்க.
எல்லா கேரண்டியும் கொடுக்கலாங்க. 4 காம்புக்கு கேரண்டி கொடுக்குறேன். கன்று நாட்டு கன்று போடுறதுக்கு கேரண்டி கொடுக்குறேன்.
சரிங்க. சரிங்க.
கறவைக்கு அணைக்காமல் பீச்சுறதுக்கு கேரண்டி கொடுக்கலாங்க. எல்லா ஒப்பந்தத்தோட இந்த மாட்டை கன்று போட வரைக்கும் இது கேரண்டி கொடுக்கலாங்க நம்ம.
ஓ ஓ ஓ. சரி சரிங்க.
இது அனைத்தும் ஒரே கடுத்தில் இருந்த மாதிரி தெளிவான மாடுங்க.
சரிங்க. இப்போ இது இல்லாமல் மற்ற மாடுகள்லாம் பார்க்க போகிறோம் இல்லைங்களா?
ஆமாங்க.
சரிங்க. ஒன்று ஒன்றா பார்க்கலாங்களா? இது ஒன்று ஃபஸ்ட்டு சினை பசு பார்த்தாச்சுங்க.
ஆமாங்க. அடுத்து இந்த புங்கனூர் குட்டையில் அதை பார்த்துடலாங்க. சின்னது குட்டை மாடு ஒன்று சின்ன மாடு இருக்குங்க.
ஆ சரிங்க. சரி சரிங்க.
அதை பார்த்துட்டு இந்த கிடாரி கன்று காலக்கண்ணெல்லாம் பார்த்துடலாங்க.
பார்த்துடலாங்க.
ஆமாங்க.
இதுதான் குட்டை பசுங்களா?
இது குட்டை பசுங்க.
ஆ இதை பற்றி சொல்லுங்கள்.
இது பார்த்தா இது 3வது ஈத்துங்க.
சரிங்க.
கன்று பார்த்தீங்கன்னா போடுறதுக்கு இன்னும் ஒரு இப்போ 8.5 மாதம் ஆகுதுங்க. இன்னும் ஒரு மாதம் ஆகுங்க.
சரிங்க.
புங்கனூர் குட்டை ஊசி தான் போட்டிருக்குங்க இதுக்கு.
இது புங்கனூர் குட்டை தானேங்க?
இது புங்கனூர் குட்டையில் இது 3.5 அடி வருங்க.
ஓ, இது அப்போ ஜாஸ்திங்களா?
ஆமாங்க, கொஞ்சம் ஹைட் அதிகங்க.
ஓ சரி சரிங்க.
இப்போ இதுக்கு போட்டிருக்கிற ஊசி பார்த்தீங்கன்னா மினியேச்சர் தான் போட்டிருக்குதுங்க.
ஊசி தான் போட்டிருக்கிறீங்களா? இனச்சேர்க்கை பண்ணல.
இல்லைங்க. ஆமாங்க.
ஆ சரி சரிங்க. கொஞ்சம் அப்படி முன்ன அந்த தள்ளி பிடிக்க முடியுமாங்களா உங்களுக்கு? ஆ ரைட். ஆ இப்போ ஓகே ஓகே.
ம் ஒரிஜினல் பிரீடு ஊசி வாங்கிட்டு வந்து தான் போட்டிருக்குங்க.
ஆ ஆ சரிங்க. இது வந்து போட்டு எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
இப்போ போட்டால் தான் 8.5 மாதம் சென்னைங்க.
ஓ, 8.5 மாதம் சென்னைங்களா?
ஆமாம் ஆமாம். இது போனது நம்மகிட்ட இருந்து நம்ம கொடுத்தது தானுங்க.
ஓ, நீங்கள் இதுக்கு முன்னாடி எங்கே குட்டை இது வரைக்கும் பண்ணது பார்த்ததே இல்லைங்களே?
இல்லை, இது வாங்கிட்டு வந்து எப்போ கொடுத்துட்டீங்க, வீடியோ போடலைங்க. வந்ததையும் கரெக்டாக மாட்டுக்கு வந்தாங்க.
சரிங்க
கரெக்டாக இதை பார்த்து வேணுங்கன்ட்டு அப்போயே பிடிச்சி போயிட்டாங்க அவங்க கூடவே.
சரிங்க. மறுபடியும் அவங்கள்ட்ட வாங்கிட்டீங்களா?
இப்போ திரும்ப அப்புறம் ஒரு ஈத்து அவங்க கறந்துட்டு இப்போ அவங்க குட்டை புங்கனூர் குட்டை ஒரிஜினல் ஊசி தான் போட்டிருக்காங்க, ப்ரீடு தான் போட்டிருக்காங்க வாங்கிட்டு வந்து.
கொடுத்துட்டாங்க. சரி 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 சரிங்க.
அதனால் கண்ணு கேரண்டி கொடுக்கலாங்க, தப்பு வராது.
கறவை திறனுங்க?
கறவை திறன் பார்த்தீங்கன்னா நேரம் இது 2.5 கறக்குங்க.
2.5 கறக்குங்களா?
ஆமாங்க. நீங்கள் மடியில் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு மீறின மடி இருக்குங்க.
சரி சரிங்க.
இது கறக்கிறதுக்கு அணைக்க வேண்டியது இல்லைங்க.
சரி சரிங்க. ஆ அதான் அதான். சரிங்க சரிங்க.
ரொம்ப சாதகமாக குணமாக நிற்குங்க.
ஆ சரிங்க சரிங்க.
காம்பு அதே மாதிரி நல்லா பூங்காம்புங்க. லேடிஸ்க்கு இது எல்லாருமே இது கறந்துக்கலாங்க.
ஓ சரி சரிங்க.
இதில் யார் வேணாலும் கறப்பாங்க. அப்போ பால் ஏதாவது டீக்கு தேவைன்னா கூட விட்டு விட்டு அப்போ பால் கறந்துருக்குறாங்க.
ஓ சரி சரிங்க.
ரொம்ப சாதகமாக இருக்குங்க கண்ணு போட்டால்.
சரி சரிங்க.
கொஞ்சம் மூக்கு நாணலுங்க, அதனால் மூக்கணாங்கார் உரி விட்டாச்சு.
சரிங்க. ஓ, இதுக்கு மூக்கணாங்கவர் இல்லைங்க.
ஆமாம் ஆமாம், மூக்கணாங்கார் இருந்ததுங்க. அது ஒரு சைடு லைட்டாக கொஞ்சம் நாணலாக இருக்கிறதுனால இழுக்குன்னு சொல்லிட்டு இப்போ மோரை போட்டதுனால இப்போ பொட்டாட்டை கம்முன்னு இருக்குதுங்க, அமைதியாக இருக்குது.
சரிங்க. சரி சரிங்க.
அது மூக்கு கயிறுனா கொஞ்சம் பயங்க அதுக்கு.
சரிங்க. இது என்ன விலை சொல்கிறீங்க?
இது விலை 90 ரூபா சொல்கிறேங்கண்ணா.
90 ரூபாய்ங்களா?
ஆமாங்க, 90,000 ரூபா சொல்கிறேங்க.
90,000 ரூபாய்ங்க. ஓ சரி சரி சரிங்க. இது வந்து இப்போ 4வது இது சொல்லியிருக்கீங்க.
என்னங்க? இல்லை, மூணாவது இத்தாங்க.
எத்தனை?
ஆமாம் ஆமாங்க, மூணாவது இத்தான்.
3வது இதுங்க.
பல்லு புதுவாயிங்க, கடப்பல் சேர்ந்து சேராமல் இருக்குங்க, புதுவாய்.
சரி சரிங்க. புதுவாயின்னு சொல்கிறது பல்லெல்லாம் சேர்ந்துருச்சுங்க.
ஆமாங்க, சேர்ந்ததுங்க.
என்ன கறவைத்திறன் என்ன சொன்னீங்க?
கறவை திறன் நேரம் 2 லிட்டருக்கு பஞ்சம் இல்லைங்க.
ஒரு நிமிஷம் இருங்க.
கண்ணு கொடுத்தா கறக்கலாங்க. நீங்கள் மடியில் கண்ணில் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு மீறின மடி இருக்குங்க, கிருன்னு நல்ல மடி வருங்க.
சரிங்க சரிங்க. அதான் அதாங்க. ஆ கறவை.
இது
ஓ சரி சரி சரிங்க.
மடி பார்த்தீங்கன்னா நல்லா சிந்து மாடு மாதிரி மடி கிச்சன் வருங்க. கறவை அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேரம் 2 லிட்டர் ஈஸியாக கறக்குங்க.
குணம்ங்க?
குணம் நல்ல குணங்க, அணைக்க வேண்டியது இல்லைங்க. யார் வேணாலும் பேசிக்கலாங்க, எப்போ வேணாலும் கண்ணு விட்டா கறந்துக்கலாங்க பால்.
சரி சரிங்க.
அந்த மாதிரி டைப்புங்க இது.
சரிங்க. இப்போ இது குட்டை பசு வந்து புங்கனூர் குட்டை பசு பார்த்துருக்குறேங்க.
ஆமாம்.
அடுத்தது என்னென்ன மாடுகள் இருக்கோ அதை அடுத்தடுத்து பார்க்கலாம்.
அடுத்தது பார்த்துடலாங்க.
சரிங்க, பார்த்துடலாங்க.
கிடாரி கன்று காலக்கன்று இருக்குது, பார்த்துடலாங்க.
ரைட்டுங்க.
ஓகேங்க.
ஒரு நிமிஷம், அதை கொண்டு கட்டுறதுன்னா கட்டுங்க. கையில் பிடிச்சிருக்கிறது என்னங்க? இது 3வதாக பார்க்குற கண்ணுங்க.
ஆமாங்க, இது வந்து கிடாரி கன்றுங்க.
சரிங்க
கன்று பார்த்தீங்கன்னா இது ஒரு 17 மாதம் தான் ஆகுதுங்க.
சரிங்க.
நல்லா சோ குவாலிட்டியான கன்றுங்க.
ரொம்ப அழகாக இருக்குங்க, நல்லா ஷார்ப்பாக.
ஆமாங்க. பார்த்தீங்கன்னா வால் இறக்கம் எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் கன்று நல்லா புறவை ஏற்றம், வால் பார்த்தீங்கன்னா நல்லா சிறு வால், கொம்பு தலையில் பார்த்தீங்கன்னா நல்லா டாப்பான கன்றுங்க.
சரிங்க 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 சரிங்க. இது சரிங்க.
17 18 மாதம் தான் ஆகுதுங்க.
இப்போ பல்லு
நல்ல கன்றுங்க. நல்ல நாளைக்கு சோ குவாலிட்டியில் வருங்க.
பருவத்துக்கு வர்றதுக்கு என்ன எவ்வளோ நாள் ஆகுங்க?
இதெல்லாம் இன்னும் ஒரு வருஷம் ஆகுங்க.
ஆ, இன்னும் ஒரு வருஷம் ஆகுங்களா?
ஆமாங்க, இன்னும் ஒரு வருஷம் ஆகுங்க.
சரி சரிங்க.
இப்போ தான் கண்ணுங்க 16 17 மாதம் தான் ஆகுதுங்க இது.
அது கொண்டுட்டு போய் வாங்கி வளர்த்தி கண் எடுக்கிறவங்களுக்கு இது யூஸாக இருக்குங்க.
ஆமாங்க. ஆமாங்க, வச்சுருக்க நல்ல கண்ணாக வருங்க இது.
ஆ சரி சரிங்க.
நல்ல குவாலிட்டியில் இருக்குங்க.
இது இன்னும் மூக்கணாங்கயிறு குத்தலைங்களா?
இன்னும் போடலைங்க.
சரி சரி. என்னங்க 18 மாதம் ஆச்சுன்னா 10 மாதத்துலேயே 12 மாதத்துலேயே.
இல்லைங்க, அது கண்ணு ரொம்ப சாதுவமாக இருக்குங்க. இழுக்கிறது பிடிக்க எதுவும் பண்ணாதுங்க. ரொம்ப குணமாக இருக்குங்க.
சரி சரிங்க.
பண்ணு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதும்.
அதனாலேயே குத்தா முட்டிங்களா? இல்லை குத்துறது தானே?
இல்லைங்க, அது ஏற்கனவே இருந்து சாதகமாக இருந்து வச்சுருந்தீங்க, நல்லா குணமாக நல்லா வச்சுருந்தாங்க.
சரிங்க.
இங்கேயும் வந்து ஒன்றும் குறும்பு பண்ணலைங்க, நல்லா குணமாக இருக்குது. சரி மொல்ல குத்தலான்னு விட்டாச்சுங்க.
அதனால் குத்தாம.
மூக்கு குத்துனா கண்ணு இளைக்கும்.
ஓ, ஆனால் நீ இன்னும்
சரி வாங்குறீங்க, கொஞ்ச நாள் கழிச்சு கூட குத்திக்கலாம்.
இல்லைங்க. இப்போ திடீர்னு குத்துனோம்னா அது மூக்கினுடைய அந்த பகுதி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க கொஞ்சம்.
இல்லைங்க, அது நீங்கள் கொஞ்சம் கண்ணு முத்தி குத்துனீங்கன்னா எப்போவுமே மூக்கிலேயாதுங்க. கரெக்டாக நான் முன்னாடி பார்த்து குத்திட்டோம்னா கண்ணு மிரடாது, கரெக்டாக இருக்குங்க.
ரைட்டுங்க. ஆனால் வந்து மூக்கு வந்து குத்த முடியாமல் இருக்குங்களாம்மா, கொஞ்சம் ஹார்டாயிருங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க.
இல்லை, இது கண்ணு பிஞ்சு தாங்க, உருவம் தான் பெருசாக இருக்குங்க. 16 17 மாதம் தானே ஆகுதுங்க.
ஓ
இதெல்லாம் வந்து குத்துறதுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
சரி சரிங்க. இது என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
ரேட்டு இது 50 ரூபா சொல்கிறேங்க.
50 ரூபாய்ங்களா?
ஆமாங்க,
சரி சரிங்க. ஆ கொஞ்சம் அனுசரித்து கொடுக்குறதுனால.
அனுசரித்து கொடுக்கலாங்க.
சரிங்க.
நல்ல குவாலிட்டியான கண்ணுங்க. அதே மாதிரி நல்ல குணமும் கூடங்க. மடி கிடி நீவிக்கலாம்.
சரி சரி சரிங்க.
பாருங்கள் எவ்வளோ சாதுவமாக மடி நீவு, மடி கூச்சம் கிடையாது.
ஓ ஓ ஓ பரவாயில்ல.
ரொம்ப சாதுவமாக இருக்குங்க.
இப்போ அது இப்போ என்ன கண்ணே போடல மடிக்குச்சோம் இல்லைங்க, பரவாயில்லைங்க.
ஆமாங்க, ரொம்ப சாதுவமாக இருக்குங்க கண்ணு. நல்லா குணமான கண்ணுங்க.
சரி சரிங்க.
ஒரு கண்ணு வாங்கி வளர்த்தலாம்னு நினைக்கிறேன், இந்த கண்ணை வளர்த்தலாங்க.
சரிங்க.
ஒரு டவுனுக்குள்ளேயே இருந்தால் கூட அந்த கண்ணை கட்டி வளர்த்தலாங்க. வாசல்லையே, தோட்டத்தில் தான் வச்சுருக்கணும்னு இல்லைங்க.
அருமைங்க அருமைங்க. ஆனால் மூக்கணாங்கயிறு குத்தி மற்றவங்ககிட்ட போகிறப்ப மூக்கணாங்கயிறு குத்தி கொடுத்துறது நல்லதுங்களா?
அவங்க வேணும்னா நம்ம போட்டு கொடுத்துர்லாங்க. சரி, நல்ல முறையாக நம்ம பார்த்து கரெக்டான இடத்துல குத்தி நம்ம போட்டு கொடுத்துட்டோம்னா பிரச்சனை இல்லைங்க.
ஆ ஆ சரிங்க. நீங்களே மூக்கணாங்கயிறு போட்டு கொடுத்துருவீங்க?
போட்டுடலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
சரி சரிங்க. சரி.
இல்லை நாங்கள் கொஞ்ச நாள் கழிச்சு நான் குத்திக்கிறேங்க, மூ குத்துனா மிரடும் எங்கள் இடத்துல போய் பழகுனதுக்கப்புறம் நாங்கள் போட்டுக்கிறோம்னால ரைட் ஓகே கொடுத்துருவோம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ரைட்டுங்க ரைட்டுங்க.
முதல்ல கண்ணு நல்லா குவாலிட்டியான கண்ணுங்க.
சரிங்க.
கண்ணு வாங்கி வளர்த்தணும்னா இது இப்படி ஒரு கண்ணு வைக்கலாங்க. இதெல்லாம் நாளைக்கு பார்த்தீங்கன்னா செனம்பேரில் மடி வரும்போது 1 ரூபாய்னாலும் மாடு விற்கிங்க.
அது அதாங்க அது அதாங்க.
அந்த கண்டிஷனுக்கு வருங்க. குணம் அந்த மாதிரி குணமுங்க குழந்தையாட்ட.
சரி சரி. சரிங்க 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 சரிங்க. இப்போ இது வரைக்கும் 3 இது பார்த்தாச்சுங்க. அடுத்தது 4வது என்னன்னு பார்க்கலாங்க.
ஆமாங்க ஆமாங்க, பார்த்துடலாங்க.
ம் பார்த்துடலாங்க. ம். இப்போ 4வதாக பார்க்குறது என்னங்க? இது காராம்.
ஆமாங்க, இது காராம்பசு கண்ணுங்க.
சரிங்க சரிங்க.
ஒரு வருஷம் ஆகுதுங்க. இது தாய் நல்லா பால் இருக்குங்க. நம்ம கொடுத்த மாட்டோட கண்ணு தானுங்க இது.
ஓ சரி சரிங்க.
நல்லா இதனுடைய தாய் பார்த்தீங்கன்னா நேரம் 3 லிட்டரு கறக்குங்க.
சரிங்க சரிங்க சரிங்க
நல்லா பழைய வரைக்கும் டைப்புங்க இது. அதோட கண்ணு தானுங்க இது.
சரிங்க சரிங்க சரிங்க.
இப்போ ஒரு வருஷம் ஆகுதுங்க. கண்ணு மறை எதுவும் இல்லைங்க. இன்னும் கொஞ்சம் கண்ணு நப்பு பிடிக்க பிடிக்க இன்னும் ஜட்டு பிளாக் ஆகுங்க.
நல்ல கலர் வருங்க.
நல்ல கலராக வருங்க.
சரி சரிங்க.
இப்போ முடி இப்போ தான் கொட்டி முளைக்குதுங்க.
சரிங்க
இன்னும் முடி உதிர்ந்து முளைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா நிறக்கால் பார்த்தீங்கன்னா நல்லா ஜட்டு பிளாக்கில் இருக்குங்க.
சரிங்க. இது என்ன சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இதுவும் என்னங்க, இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்ணாக வருங்க.
ஆ சரிங்க சரிங்க
கொம்பு தலை பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான தலையாக வருங்க.
சரிங்க
இதுவும் ரொம்ப பார்த்தீங்கன்னா சாதுவமாக இருக்குங்க. இதுவும் மடி கூச்சமெல்லாம் எதுவும் இருக்காதுங்க.
சரிங்க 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 சரிங்க.
கண்ணு பார்த்தீங்கன்னா நமக்கு குணமாக இருக்குங்க.
ஓ சரி சரிங்க.
கூச்சங்கிறது எதுவும் இருக்காது. கண்ணு கை பழக்கமான கண்ணு தானுங்க.
ஆ இது என்ன என்ன விலையில கொடுத்துட்றதா இருக்குங்க?
சாதுவாக இருக்குங்க. விலை இது 33 ரூபா சொல்கிறேங்க.
33ங்களா?
ஆமாங்க, அனுசரித்து கொடுக்கலாங்க.
ஆ காராம் காராம் கிடாரிங்க.
காராம்பசு தானுங்க. கிடாரி தாங்க. மரம் எதுவும் இல்லைங்க.
சரிங்க சரிங்க சரிங்க
சுத்தமான கண்ணுங்க. நல்லா பால் இருக்கும் கூட. கண்ணு நல்லா கொஞ்சம் இளப்பாக இருக்குதுங்க.
சரிங்க. மூஞ்சி காமிங்க. ஆ
ஆமாங்க, இளப்பாக இருக்குது. தேர தேர கண்ணு தெளிவாயிருங்க.
இதுக்கு இன்னும் மூக்கணாங்கயிறு குத்தலிங்க.
இதுக்கு 3000 கோட்டில் இதுவும் குறும்பு எதுவும் பண்ணாதுங்க. பொட்டாட்டம் இருக்குங்க.
அருமைங்க அருமைங்க. ஆ
தண்ணி தாளி நல்லா எடுத்துக்குதுங்க நம்மகிட்ட வந்து.
சரி சரிங்க.
முதல் கொஞ்சம் இளப்பாக இருந்துங்க. வந்ததுக்கப்புறம் நல்லா தேறிக்கு ஓரளவுக்கு தேறிக்கிச்சுங்க. கண்ணு தெளிவான கண்ணுங்க.
சரி சரிங்க. சரிங்க சரிங்க. இப்போ இது வந்து 4வதாக காராம் பஸ் கிடாரி கன்றுன்னு பார்த்தாச்சுங்க.
ஆமாங்க.
இப்போ அடுத்தது என்னென்ன பார்க்க வேண்டியது இருக்குங்க?
அடுத்தது இன்னொரு 2 காளைக்கன்று இருக்குங்க. பூச்சி கன்று பார்த்துடலாங்க.
சரிங்க சரிங்க. சரி அடுத்தது பார்க்கலாங்களா?
பார்த்துடலாங்க.
ஆ சரிங்க.
ஓகே.
ரைட். அஞ்சாவதாக பார்க்குற இந்த மாடு என்னங்க இது?
ஆமாங்க, இது வந்து காரி காளைங்க.
ஒரு காளைங்க, காரி காளை.
காளைக்கண்ணுங்க.
சரிங்க
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வருஷம் ஆகுதுங்க இது.
சரிங்க 1.5 பல்லு அதான் அதாங்க.
1.5 வருஷம் தான் ஆகுதுங்க. இன்னும் பல்லு முறிக்கலைங்கன்னா பல்லு முறிக்க இன்னும் நாள் ஆகுங்க. இன்னொரு 6 ஒரு வருஷம் பக்கம் ஆயிருங்க.
சரி சரிங்க. ஆ ஆ ஆ.
கன்று பார்த்தீங்கன்னா நல்லா கொம்பு.
காரிங்க, காராங்காலை கிடையாது.
ஏன்னா இல்லை காராங்காலையிலே காரிங்க.
காரி காரி. ஆ ஆ ஆ ஆ.
ஆமாங்க. நல்ல கன்றுங்க. இது ரேஸுக்கும் ஆகுங்க.
சரிங்க சரிங்க.
இல்லை பூச்சிக்கு இது வச்சுருக்கிறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க.
பூச்சிக்கு பயன்படுத்தலாங்களா அதை?
பயன்படுத்தலாங்க. அதுக்கும் ஆகுங்க, ஒன்றும் தப்பு வராதுங்க.
இது என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
ரேட்டு 48 ரூபா சொல்கிறேங்க.
48ங்களா?
ஆமாங்க.
ஓ சரி சரிங்க. ஃபைனலாக ஏதாவது ரேட்னா இது பண்ணிக்கலாங்க.
அனுசரித்து கொடுக்கலாங்க. 45 ரூபாய்க்கு மேலே 45 வந்தால் கொடுத்துடலாங்க.
சரி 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 சரிங்க.
ஆமாங்க.
சரிங்க. இப்போ அஞ்சாவதாக பார்த்தாச்சுங்க.
ஆமாங்க.
ஆறாவது என்ன என்ன இருக்குங்க?
இன்னும் ஒரு செவலை காலை கன்றுங்க இருக்குங்க. 10 மாதத்துக்கு கன்று ஒன்று இருக்குங்க.
சரிங்க, அதை பார்க்கலாங்களா?
அதை பார்த்துடலாங்க.
ஆ சரி ரைட்டுங்க.
இது அப்படியே கொஞ்சம் ஓட்டி காட்டுறோம்.
மூவ் பண்ணுங்க. ஆ மூவ் பண்ணுங்க, பார்க்கலாம். ஓ, என்ன துடியாக தான் இருக்குதுங்க. எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாங்க இப்போது?
ரேஸ்க்காகுங்க, பூச்சிக்காகுங்க, எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க.
சரி சரிங்க. ஓ ஓ சரி சரிங்க. துடிங்க.
ம்.
குணம் எப்படிங்க?
குணம் ஒன்றும் பாய்ச்சல்லாம் அதெல்லாம் இல்லைங்க. அதெல்லாம் சாதகமாக இருக்குங்க.
அதெல்லாம் சரி சரிங்க.
சுறுசுறுப்பாதிங்க.
கொஞ்சம் அண்ணாத்தி விடுங்க. ஆ ஆ ஆ. சரி சரிங்க. பரவாயில்லைங்க. இங்கே இட வசதி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால டக்குன்னு இது பண்ண முடியலைங்க. சரிங்க, நம்ம
போதுங்களா?
போதுங்க. அடுத்தது பார்க்கலாங்களா?
ஆ
சரிங்க. ம். இது ஆறாவதாக பார்க்குறது இந்த காலக்கண்ணுங்களா?
ஆமாங்க. இது 10 மாதம் தான் ஆகுதுங்க.
செவலைங்க.
ஆமாங்க. செவலைங்க.
kangeyam செவலை.
kangeyam செவலைங்க. நல்லா திமிலையத்தோட நல்ல கன்றுங்க.
சரிங்க சரிங்க
புற வேத்தம் எல்லாமே இருக்குங்க. 10 மாதம் தான் ஆகுதுங்க இந்த கன்றுக்கு.
சரிங்க. சும்மா பிடிக்காம ரவுண்ட் அடிச்சுக்கிறதுங்க, பரவாயில்லைங்களே.
ஆமாம், நல்லா சுறுசுறுப்புங்க.
<laughs> அது அதுங்க அது அது ஏன் மூக்கணாங்க இருக்குதுல்ல?
தூயின்ட்டு எங்கே பிடிக்க முடியாதுங்க. இன்னும் குத்துலைங்க. 10 மாதம் தான் ஆகுது அப்படின்ட்டு.
10 மாதம் தான் ஆகுதுங்களா?
ஆமாங்க.
10 மாதத்துல இந்த அளவுக்கு இருக்குதுங்களா?
ஆமாங்க. நல்லா தாலி நல்லா எடுத்துக்குதுங்க.
சரி சரிங்க சரிங்க.
இது தாய் நல்லா பாலும் இருக்குங்க.
ஓ சரி சரிங்க.
நல்லா பால் குடிச்சிட்டு நல்லா ஜம்முன்னு இருந்த இடத்துலையும் ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா.
சரி சரி சரிங்க.
அதனால் கண் நல்லா இதாக இருக்குங்க.
ஓ சரி சரிங்க. இது என்ன விலை சொல்கிறீங்க?
இது விலை 40 ரூபா சொல்கிறேங்க. அனுசரித்து கொடுக்கலாங்க.
சரி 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 சரிங்க.
ஆமாங்க. கண் நல்ல கண்ணுங்க, நல்ல குணங்க. தீனி தண்ணி எடுத்துக்கும்.
சரிங்க சரி.
நல்லா நாளைக்கு ஹெவி சைஸாக வருங்க.
ஓ சரிங்க சரிங்க.
10 மாதம் தான் ஆகுதுங்க.
சரி சரிங்க சரிங்க.
என்னோடய தாய் இப்போ 4 மாதங்க செனை.
கொஞ்சம் தாய் 4 மாதம் சனையாக இருக்கு.
ஆமாங்க.
ஆ இதை தவிர்த்து என்ன ஏதாவது கொடுக்குறது இருக்குங்களா?
இதை தவிர்த்து இனி ஒன்றும் இல்லைங்க. அதான் ஆமாங்க.
6 தான் கொடுக்குறது.
இனி வாங்கியிருக்குது, அதெல்லாம் நீ கொண்டுட்டு வராமல் இருக்குதுங்க.
சரி சரிங்க. ஆ
இருக்குது. அதெல்லாம் தேவைப்பட்டால் நம்ம அதே எக்ஸ்ட்ரா நம்ம ஏதாவது வாட்ஸ்அப்பில் அனுப்பலாங்க தேவைப்படுறவங்களுக்கு.
சரி சரிங்க. சரிங்க
இதை விட்டு வேறு நீ விற்பனைக்கு எதுவும் இல்லைங்க. நம்ம எல்லாமே காட்டியாச்சு.
சரிங்க சரிங்க சரிங்க.
நீ இதாக இருக்குது.
அப்படியே இங்கே கவனிங்க. இப்போ 6 இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாடுகள் பார்த்துருக்குறேங்க.
ஆமாங்க.
அப்படியே உங்கள் காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் சொல்லிடுங்க.
என் பேர் ரமேஷுங்க.
சரிங்க
நாமக்கல் மாவட்டம் சிறுமலசி, திருச்செங்கோடு வட்டம் சிறுமலசி கிராமங்க.
சரிங்க
என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8072297730ங்க.
சரிங்க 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 சரிங்க
அது வாட்ஸ்அப் நம்பருங்க. இன்னொரு காண்டாக்ட் நம்பர் 9445959736ங்க.
சரிங்க சரிங்க. இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணால் உங்கள் இது பார்த்துக்கலாங்க.
காண்டாக்ட் பண்ணால் நம்ம எது வேணாலும் அனுப்பலாங்க.
இப்போ இருக்கிற இடத்து பேர் என்னங்க?
வேணுங்கிறது.
சிறுமுளசி, திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டங்க.
சிறுமுளசிங்க. ஆமாங்க. ஆமாங்க. திருச்செங்கோடு நாமக்கல் மாவட்டங்க. நம்ம வந்து சிறுமுளசி கிராமங்க.
சரி சரி சரிங்க.
திருச்செங்கோட்டிலேருந்து மொத்தமாக ஒரு 7 கிலோமீட்டர் வருங்க டவுன்லேருந்து நம்ம வீட்டுக்கு.
சரிங்க.
ஆமாம்.
சிறுமுளசி அந்த இது அந்த கார்னர் கோயில் இருக்குதுங்களா?
ம் ஆமாங்க. அதை நம்ம திருச்செங்கோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா பரமத்தி ரோட்டில் வந்தோம்னா ஒரு 2 கிலோமீட்டர் வந்து கரட்டுப்பாளையம் அந்த இடத்துல ஒரு மினிப்பம் கோயில் இருக்குங்க ரைட் சைடு.
சரிங்க. சரிங்க.
அதை ஒட்டி முளசி போகிற ரோடு வருங்க.
சரிங்க.
அந்த ரோட்டில் வந்தால் ஒரு 4 கிலோமீட்டரில் சிறுமுளசிங்க.
சரி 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 சரிங்க.
ஆமாங்க.
சரிங்க, ரொம்ப நல்லதுங்க. இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி வந்து 12 கன்று மாடுகள் பார்த்தேங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
இப்போ வந்து ஒரு 6 மாடுகள், ஒரு சினைப்பசு.
சினை பசு, ஒரு புங்கனூர் குட்டைங்க.
ஆமாங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 கிடாரி கன்றுங்க, 2 காளைக்கன்றுங்க.
சரிங்க. இது எல்லாமே பார்த்துருக்குறேங்க.
ஆமாம்.
அப்புறம் வேணுங்கிறவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க.
ஆமாங்க. ஆமாம். சரிங்க. சரிங்க.
பார்த்து என்னங்கிறத நீங்கள் விலையெல்லாம் பார்த்து கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துருங்க.
சரிங்க. ஓகேங்க.
சரி, ரொம்ப நன்றிங்க.
ஓகே, நன்றிங்க.